வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பக்கத்துல பண்ணி கொடுத்துருந்தோம். ஆயில் மோட்டர் வச்சு தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போர்ல இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து solar அமைச்சு தண்ணி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பேசியிருந்தோம். ஸோ அவங்களும் ஓகே சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து நேரடியாக நம்ம அவங்க இடத்துக்கு வந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சு எஸ்எஸ் மோட்ரு, எஸ்எஸ் இம்பல்லரோட ஃபுல்லி எஸ்எஸ்ல உள்ள மோட்டர் வச்சு அமைச்சு கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இது வந்து 1 HP solar water pump வந்து உங்களுக்கு 45 வாட்ஸ் பேனல் வந்து ஒரு 3 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவ். இந்த ஃபோரம் டிரைவ் என்னன்னா மொபைல் மூலியமா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். போர்ல தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிக்கிடும். ஸோ இப்படி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ப்ளஸ் தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாரண்டி உடைய டிரைவ் நம்மளோட ஃபோரம் டிரைவ் தான். எல்லா இன்ஸ்டாலேஷன்லையுமே நம்ம லைட்னிங் அரெஸ்ட் கொடுப்போம். அதே போல் இந்த 1 HP இன்ஸ்டாலேஷனுக்குமே நம்ம லைட்னிங் அரெஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்மளோட எல்லா இன்ஸ்டாலேஷன்லையும் லைட்னிங் அரெஸ்ட், எர்த்திங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்களும் இதுக்கு முன்னாடி நிறைய solar வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லா solar பம்ப்லேயும் லைட்டிங் அரெஸ்ட் அமைச்சிருக்காங்களா என்னங்கிறத ஒத்து கவனிச்சுக்கோங்க. ஸோ நம்மகிட்ட நீங்கள் போடுறீங்கன்னா கண்டிப்பாக solar வந்து லைட்டிங் அரெஸ்ட்லாம் போட்டு கொடுத்துருவோம். எர்த்திங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஹெச்பில இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ கம்மியான ஆழம் ஒரு 250 அடி 200 அடிக்குள்ளே தான் நம்ம மோட்டர் நிப்பாட்டினதுனால 1.5 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ இது போல உங்க இடங்கள்ல வந்து solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர 1 HP, 2 HP, 3 HP, 5 HP, 7 HP, 10 HPன்னு எல்லா ஹெச்பிலையுமே நம்ம solar water pump அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வீடுகளுக்கும் மானியத்துல வந்து solar அமைச்சு மானியம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த 1 HPல இருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை நீங்க பார்க்கணும்னா கண்டினியூவா வீடியோல இருங்க. இது வந்து இப்போ அதுல இருந்து கலங்கெல்லாம் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. டைரெக்டா நம்ம வந்து அந்த போர்ல இருந்து ஒரு 1.5 இன்ச் டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இவ்வளவு கலங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கலங்கள் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சரியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமா இருக்கும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்மளோட வீடியோவை கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்ல வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போதான் அடுத்த ஒரு விவசாயிக்கு வந்து இந்த solar water பம்போட வீடியோ போய் சேரும். அதன் மூலியமா அவங்களும் பயன்படுவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களே ஆயில் மோட்டர் வச்சு தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கு மாற்றாதான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், solar அமைச்சு கொடுத்துருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க ஒரு மோட்டர் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, இதுல இருந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இதுல இருந்து நம்ம இப்போ வந்து டைரக்டா இப்போ solar மூலியமா இயக்கி தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.